நிப்பாட்டுறோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அங்கே பேசுறது சரி, வீட்டில் பேசுறது தப்புன்னு சொன்னோம்னா அப்போ நாமளே புரிதலோடு இல்லாமல் இருக்கோம் தான் அர்த்தம். குழந்தைகளை வளர்க்குறதுல சுற்றி இருக்க சமூகமும் சொந்த பந்தமும் இவங்க பேச்சாளராக அங்கீகரிக்கப்பட்டு மரியாதை கிடைச்சா கூட, பட் இன்னொரு பிரச்சனையை நம்ம மேலே தூக்கி வைக்கிறது இருக்குல்ல, இன்னொரு விமர்சனத்தை நம்ம மேலே வைக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் தான் என்னன்னு கேட்குறேன்.
ஒரு கணவராக கீழே இருந்து அவங்க மேடையில் பேசும்போது இங்கே என்னென்ன கமெண்டெல்லாம் போகும் அப்படிங்கிறத காதால் கேட்டவங்க சார். ஆண்டி அழகாக இருக்குது, பேச விட்டு வேறு விஷயத்துக்கு போனால் இன்னும் சூப்பராக இருப்பாங்க அப்படின்னு ஒருத்தர் பேச மார்க் போடுவானுங்க சார்.
என்கிட்ட சொல்லியிருக்காங்க சார், உன் தங்கச்சி காஸ்டியூமுக்கும் மேக்கப்புக்கும் செலவு பண்ண இதை வச்சா ஒரு வீடே கட்டியிருக்கலாம் அப்படின்வாங்க.
அந்த அளவுக்கு வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற.
என்ன மாதிரியான பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சந்திக்கிறீங்க?
சொந்த பந்தம் அத்தனை பேருங்க சார். இவன் பட்டிமன்றத்துக்கு போகிறானே, என்னத்தை கொண்டு வரான், ஒழுங்கா பொழப்ப பார்க்க சொல்லு, பட்டிமன்றம் பட்டிமன்றம்னு பொழப்பு விட்டுட்டு பிள்ளைகளையும் உன்னையும் நடுத்தரவில் நிறுத்திடுவானா அப்படிங்கிற மாதிரி நிறையா பேசுகிறாங்க சார்.
ம்.
அவள் ஒரு பக்கம் நைட்டு பேக் மாட்டிட்டு அவள் ஒரு பக்கம் போயிடுறா, நீ ஒரு பக்கம் நைட்டு வேலைன்னு போயிடுறீங்க, பிள்ளைய தெருவில் விட்டுறீங்க அப்படிங்காங்க. பிள்ளைய ஆனால் நம்ம மாமியார் வீட்டில் தான் விட்டு போவோம். ஆனால் பேசுறது வந்து நம்ம காதில் விழும். பிள்ளைய பேர்த்து தெருவில் விட்டாங்க அப்படிம்பாங்க.